Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்னைக்கு வந்து நம்ம கடையை விட சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். இதே மாதிரி புஸ் புஸ்ன்னு எப்படி சூப்பராக செய்யலான்னு வா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஜ்ஜி செய்கிறதுக்காக நான் கால் கிலோ கடலை மாவு வந்து சலிச்சு க்ளீன் பண்ணி நான் வந்து இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே மாவு வந்து நம்ம சலிச்சுட்டு தான் எடுக்கணும். இப்போ வந்து நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்காக மற்ற பொருள்கள்லாம் சேர்த்துக்கலாம். கால் கிலோ கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி. நான் நான் வந்து கலர் பொடி சேர்க்காதனால காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். கலர் பொடி சேர்க்காதனால கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி இட்லி மாவு சேர்ந்து சேர்த்துக்கிறேன். டீ கடை பஜ்ஜி மாதிரியேவும் இருக்கும் சூப்பராக. டீ கடை பஜ்ஜியோட சீக்ரெட் வந்து இந்த இட்லி மாவு தான். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு வந்து நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். இந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இதை வந்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு நம்ம வந்து வாழைக்காய் வந்து சீவி எடுத்துக்கலாம். பஜ்ஜி செய்கிறதுக்காகவே பஜ்ஜி வாழைக்காய் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா வாழைக்காயிலுமே வந்து பஜ்ஜி வந்து போடக்கூடாது. இதுதான் பஜ்ஜி வாழைக்காய். சந்தையிலோ கடையிலோ கேட்டால் கிடைக்கும். இதோட ரெண்டு கார்னர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வாழைக்காய் வாங்கி நான் வந்து ஒரு வாரமாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இங்கே எங்களுக்கு கிடைக்காததுனால ஊருக்கு போனப்போ நான் வாங்கிட்டு வந்ததுனால தான் இப்படி கலர் சேஞ்சாக இருக்குது. இப்போ வந்து மேத்தோலியை மட்டும் நம்ம இப்படி சீவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம வாழைக்காய் வந்து சீவி எடுக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு பஜ்ஜி கட்டை வந்து இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து வாழைக்காயை வந்து சீவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நான் கத்தியில் தான் சீவுவேன். எனக்கு கத்தியில் சீவினா வந்து ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் ஒரே ஷேப்பில் வரணுன்றதுக்காக நான் வந்து இந்த கட்டர் வச்சு நான் சீவிக்கிட்டேன். பாருங்கள், இப்படி வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா வாழைக்காயுமேவும் ஒரே மாதிரி இந்த மாதிரி சீவி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து பஜ்ஜி சுட்டுக்கலாம். நான் வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் வந்து இப்போ சூடாயிருச்சு. நம்ம வந்து பஜ்ஜி வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு வாழைக்காய் நம்ம எடுக்கிறோம். எடுத்துட்டு நம்ம கலக்கி வச்சுருக்க மாவில் வந்து நல்லா முக்கி ரெண்டு சைடும் எடுத்துக்கிறோம். அதை அப்படியேவும் எண்ணெய்க்குள்ளே போட்டுடுறோம்.
அடுப்பை வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், புசு புசுன்னு சூப்பராக இருக்குது. வுட் கலர் வந்து நம்ம சேர்க்கவே இல்லை. கலருக்காக காஷ்மீரி சில்லியும் மஞ்சள் பொடி தான் சேர்த்தோம். எப்படி சூப்பராக கலராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா உப்பி புசு புசுன்னு இருக்குது பஜ்ஜி. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க எல்லா வாழைக்காயுமேவும் நம்ம மாவில் முக்கி இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா பஜ்ஜியுமே நம்ம சுட்டுட்டோம். இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான பஜ்ஜி வந்து நம்ம வந்து இப்போ சுட்டுட்டோம். கடையை விட சூப்பராகவே இருக்குது. புசு புசுன்னு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், இப்போ காமிக்கிறேன். நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக வந்து நான் வந்து பொரிக்கடலை சட்னி வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான பஜ்ஜி வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம கடையில் செய்கிறத விட சூப்பராகவே நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம வந்து சுத்தமான எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக வந்து வீட்டிலேயும் நல்ல சுத்தமான எண்ணெயில் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். கடையில் கூட பழைய எண்ணெய் பழைய மாவு வச்சு செய்வாங்க. அது வந்து நம்ம வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தோம்னா உடம்புக்கு ஒத்துக்கிறாது. இது ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அப்புறம் இவ்வளோ நேரமாக எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இனி ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.